எங்கள் அப்பா அம்மாவோட கண்ணீரும் அவங்க ரத்தம் இருந்தால் சார் என்னை படிக்க வச்சுச்சு இப்போ உங்கள் முன்னாடி நான் நின்றுட்ருக்கேன் சார் ஒரு நாள் நான் வந்து அட்மிட் ஆயிருந்தேன் சார் நான் அப்போ டாக்டர் சொல்லிட்டாங்க ரொம்ப சீரியஸ் இந்த பொண்ணுன்னு சொல்லிட்டாங்க அப்போது நீங்கள் பக்கத்தில் வந்து என்னை பார்த்தா என்னென்னு சார் சொல்லுவீங்க

அதே மாதிரி சமுதாய தொண்டர்கள் அன்பு காட்டுவாங்கன்னு பேசினாங்க அதையும் நான் ஒத்துக்கிறேன் அன்பு காட்டுவாங்க ராணுவ வீரர்கள் உயிரை கூட கொடுப்பேன்னு சொன்னாங்க இந்த மூணையும் ஒரே நேரத்துல உன்னை பெத்தெடுத்து உனக்கு அன்பு காட்டி உனக்கு இதுதான் ஆசிரியர்னு வழி காட்டி கடைசியில உனக்காக கடைசியில உனக்காக உயிரையும் கொடுக்க துணிவாளே அந்த தாய் அந்த அவங்களுக்கு தான் சார் நம்ம இடத்துல முதலிடம் கொடுக்கணும் ஐயா கவிஞர் கண்ணதாசன் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலான்னு ஒருத்தர் வாழ்க்கையில போராடி தன்னோட ஆற்றல் திறமை வாத்தியார் அடிக்கிறார் அடிக்கிறாருன்னு சொல்றீங்களே வாத்தியாருக்கு பசங்களுக்கு என்ன மூணு சென்மத்து பகையா இல்ல பரம்பரை விரோதமா பங்காளி சண்டை பக்கத்து தண்ணி பிரச்சனையா ஐயா நீ தப்பு செய்ய உன்னை திருத்த அடிக்கிறாரியா அப்பா அடிக்கிறாரு போலீஸ்கார் அடிக்கிறார் அதெல்லாம் அடி ஆனா வாத்தியார் அடிக்கிறார் பாரியா அடி ஒருத்தனை தன்னோட வாழ்க்கையில உயர்த்துற வெற்றி படியா இருக்கிற புனிதமான அடியா ஐயா திருவண்ணாமலைக்கு பக்கம் ஒரு ஊர் ஒவ்வொரு ஊருன்னு ஒரு சிறப்பு இருக்கியா எடுத்துக்காட்டு பொள்ளாச்சி கிளநீர் சொல்லிட்டாரு அந்த ஊருக்கு ஒரு சிறப்பு இருக்கியா என்ன சிறப்பு தெரியுங்களா வாத்தியார் தான் அந்த ஊருக்கு சிறப்பு ஐயா ஒரு ஊருக்குள்ளே இறங்கினதையுமே நாம யாராச்சும் ஒரு வீட்டுக்கு போகணுன்னா அந்த பெட்டி கடற்கார வீடு அந்த கோணி கடைக்கார வீடு இல்லை அந்த மாடி வீட்டுக்காரர் வீடுதுன்னு கேட்டுக்கிட்டு வீட்டுக்கும் போயிடுவோம் ஆனால் அந்த ஊருக்குள்ளே இறங்கி வாத்தியார் வீட்டுக்கு எதில் போகணும்னு கேட்டால் எல்லாம் சிரிச்சுருவாங்க ஏன் தெரியுமாயா அந்த ஊரே பூரா வாத்தியார் தான் ஐயா அப்ப புள்ள பேர எல்லாரும் தான் பேரனுக்கு பொண்ணு எடுத்தா டீச்சர் பொண்ணு பொண்ணுதான் பொண்ணுக்கு மாப்பிள வாத்தியார் வாத்தியார் மாப்பிள தான் அதனாலதான் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே அந்த ஊருக்கு பேரு வச்சாயா என்ன பேரு வச்சாங்க தெரியுமா பிள்ளை வச்சாங்கயா ஐயா பலரும் பல விதமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க ஆனா நான் சொல்றது என்ன தெரியுமா பெத்தெடுக்கிறவங்க பெத்தவங்க நான் வாழ்க்கையில வளர்த்தெடுக்கிறவங்க வாத்தியாருதாயா ஒருத்தனை உருவாக்குறது அவனை உயர்த்துறது ஆசிரியர் தாயா ஒரு விளக்கில் எண்ணெயை ஊத்தி திரி போட்டு தீப்பத்தி வச்சா மட்டு பத்தாதியா அந்த விளக்கு சுடர் விட்டு எரியா ஒரு நல்ல தூண்டுகோள் வேணியா ஒருத்த வாழ்க்கையில உருவாக்கின மட்டு பத்தாதியா அவன் வாழ்க்கையில உயர்ந்து நிக்கணும்னா ஒரு நல்ல தூண்டுகோளாவும் ஊன்றுகோளாவ இருக்கிற ஒரு ஆசிரியர் கண்டிப்பா வேணுமியா ஒரு பெற்றோர் ரெண்டு அல்லது மூணு நல்ல குழந்தைகளை உருவாக்கலாம் ஆனா ஒரு ஆசிரியர் ஆயிரக்கணக்கான நல்ல பெற்றோர்களை உருவாக்கிக்கிட்டு ஐயா கடும் பணியிலையும் கடும் புழுதியிலையும் கடும் வெயிலையும் நின்று கடமை உணர்ச்சியோட ஒரு ராணுவ வீரர் செயலாற்றான் ஆனா அந்த வீரனுக்குள்ள அந்த கடமை உணர்ச்சியை கொண்டார கொண்டு வருவதற்காக தேசப்பற்று நாட்டு வரலாறு நாட்டுப்பற்று அனைத்தையும் ஊற்றி தேசபத்தியுடைய ஒருவனா உருவாக்கினார் பாரிய அந்த ஆசிரியர் அவருக்கு தாயா நம்ம மனசுல முதலிடம் கொடுக்கணும் இந்த சமூகத்தில் ஆணி பேராக இருந்து தானே அத்தனை பேர் உருவாக காரணமாக இருக்கிற ஆசிரியருக்கு தான் என் மனசுல முதலிட உங்க மனசில் நீங்க முதலிட கொடுக்கணும்னு தான் என் கோரிக்கையா இது என்னங்க சார் வெற்றியின் அடையாளம் இந்த அடையாளத்துல ரெண்டு ரகசியம் இருக்குங்க சார் மேல நீட்டு வேலை பாத்தீங்களா அது என்ன தெரியுமா சொல்லுது வெற்றிக்கு ஆண்டவனை நம்புங்குது மீதி இருக்கிற அந்த நாலு விரலு உன்னையே நீயே நம்புங்குது நம்மள நாமளே புரிஞ்சுகிட்டா நிச்சயமா வாழ்க்கையில முன்னேறலாம் ஒரு மாணவன் போய் போயி சார் டேய் யாருக்குடா முதலிடம் கொடுக்க வேண்டும்னு கேட்டேன் ஒரு நிமிஷம் என்னை முறைச்சு பார்த்துட்டு சொன்னா பாருங்க வாத்தை சத்தியமா உங்களுக்கு இல்லன்ட்டான் சரி ஏண்டான்னு கேட்டேன் நீங்களும் ஒரு வாத்தியார் தானே அப்படின்னா

நல்லா லெவன்த்து டுவெல்த்து அந்த ஸ்கூலில் பணம் கட்டி படிக்க முடியாதனால முனிசிபால் ஸ்கூலில் போய் படித்தா சார் இப்போ பண்டாம் போப்பில் வாங்கின மார்க் என்ன தெரியுமா ஃபெயில் மார்க் அறநூறு தான் ஏனே இப்படி வாங்கினேன்னு கேட்டதுக்கு அவள் சொன்னா எனக்கா நான் நல்லா படிச்சிருப்பேன் எனக்கு வாத்தியார்களே வந்து சொல்லி தர்றது இல்லக்கா வாரத்துல ஒரு நாள் மட்டும்தான் வந்து சொல்லி தருவாங்க ஏதோ ஒரு நேரம் மட்டும்தான் வந்து சொல்லி தருவாங்க என்னால புரிஞ்சுக்க முடியலையே எப்படி நான் படிப்பேன் ஏன் முயற்சி தான் நான் அறுநூறு மார்க் வாங்கினேன் இன்னும் ஆசிரியர்கள் முயற்சி எடுத்ததுதான் இன்னைக்கு ஒரு நல்ல மாணவியா வந்திருப்பான்னு சொன்னான் இந்த மாணவியோட இந்த நிலைமைக்கு அவங்க அம்மாவும் இன்னைக்கு அந்த மாணவியும் நடுத்தரவில் நின்று அழுதுட்டு இருக்காங்க சார் இந்த நிலைமைக்கு காரணம் யார் அந்த கடமை தவறைய ஆசிரியர்கள் தான் நான் சொல்லுவேன் நான் நல்ல ஆசிரியர்களை சொல்லல அவங்க எத்தனையோ நல்ல மாணவர்களை உருவாக்கலாம் ஆனா தான் கடமைய தவறிய ஆசிரியர்கள்னால தம் வாழ்க்கைய தவறு விட்ட அந்த மாணவர்கள் தான் சார் நான் வருத்தப்படுறேன் ரெண்டாயிரத்தி ஆறுல வந்த வெளிவந்த ஒரு நாளிதழ் சார் நேஷனல் கிரைம் பியூரோ ரெக்கார்ட் என்ன சொல்லுது ரெண்டாயிரத்தி ஆறுல தமிழ்நாட்டில் மட்டும் இருநூறு மாணவர்கள் தேர்வு முடிவுனால தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களாமா அது மட்டும் கிடையாது பிரிட்டிஷ் நாட்டிலிருந்து வெளிவந்த பிரிட்டிஷ் இருந்து வெளிவந்த லேண்ட் செட் அப்படிங்கிற மருத்துவ நாளிதழ் என்ன தெரியுங்களா சொல்லுது மாணவர்களின் தற்கொலை முயற்சிக்கு அதிகமான காரணங்கள் தேர்வு முடிவுகள் தான் சொல்லுது காதல் தோல்வியினாலேயோ வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சதுனாலேயோ எவனும் வருஷத்துல அதிகமா சாகிறது கிடையாது தேர்வுல தோல்வி அடைஞ்சு வந்தா அதிகமா சாகிறான் இதுக்காக நீங்க சொல்லலாம் மாணவ படிக்க விட்டுட்டான்னு அது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஆனா தன்னோட கடமையை தவறி ஆசிரியர்கள் நல்லா சொல்லி கொடுத்திருந்தா அந்த மொட்டாளான மாணவரையும் ஒரு ஆவரேஜ் மாணவனா உருவாக்கி இருக்கலாம் சார் அடுத்து கணவன் மனைவி சார் கணவனும் ஒரு பையனும் ஒரு பொண்ணும் திருமணம் செஞ்சுக்காதுக்கு முன்னாடி அந்த பொண்ணையோ அந்த பையனையோ கட்டிக்கிட்டா அதனால சொசைட்டியில ஸ்டேட்டஸ் கிடைக்குமா சொத்து கிடைக்குமா வரதட்சணை கிடைக்குமா பொண்ணோ பையனோ அழகா இருக்காங்களான்னு தான் பாக்குறாங்களோ மனசுக்கு ஏத்தவளா புரிஞ்சு நடக்கிறவளாங்கறத நிச்சயமாக பார்க்கிறதே கிடையாது சார் இதை தவிர சரி இனி கணவன் மனைவி எல்லாம் எப்படி தெரியுமோ அன்பை வெளிப்படுத்திக்கிறாங்க கணவன் ஒரு ஷிஃப்ட்ல போவான் மனைவி ஒரு ஷிஃப்ட்ல போவா இவங்க ரெண்டு பேர் வீட்டில் வந்து பேசிக்கிறது எப்படி தெரியுங்களா பிளாக் போர்டை வச்சு நான் இன்னைக்கு சாயங்காலம் வரமாட்டேன் நீ டிஃபன் சாப்பிட்டுக்கோ நாளைக்கு நான் காலையில் தான் வருவேன் நீ ஆஃபீஸ்க்கு போய்க்கோ தான் சார் தன்னோட அன்பை பரிமாறிக்கிறாங்க அந்த மனைவியும் கணவனும் மாத்தி மாத்தி பார்க்க முடியாத அளவுக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்குள்ள பாசம் இல்லாம இல்லை சார் இன்னைக்கு அடிப்படை தேவையை கூட பூர்த்தி பண்ண முடியாம பணத்தட்டுப்பாடு இருக்கிறதுங்கால தானே சார் அவங்க அப்படி போறாங்க அப்படி பாசம் இல்லாம இருந்தால் அந்த பேப்பர்ல கூட அவங்க எழுதி வைக்காம தான் சார் போவாங்க நாளைக்கு வரப்போற நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிறக்காக ஒரு நல்ல கணவன் மனைவி அவங்க அன்னைக்கு சுகத்தை தியாகம் செய்யறாங்க சார் சபாஷ் பணத்தை மட்டும் சம்பாதிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருந்தா குழந்தைக்கு அன்பு கிடைக்கிறது எங்க சார் பணத்தை வச்சுதான் குழந்தைய வளர்க்க முடியும்னா அது நிச்சயமா ஒரு நல்ல குழந்தைய வளராது சார் பணத்தை வச்சு அன்பால ஊட்டினா தான் அது ஒரு நல்ல குழந்தையா இன்னைக்கு சமுதாயத்துல நினைச்சு நிற்க முடியும் சார் இப்படி இருக்கும் போது பெற்றோர்க்கு என் மனசுல எப்படி சார் முதலிடம் கொடுக்க முடியும் சொல்லற சார் அடுத்தது சமூக சேவை செய்யறவங்க சார் வாடிய பயிரை கண்டபொழுதெல்லாம் வாடி நின்று வள்ளலார் சொன்னாரு அன்புக்கு வேலை தடை என்றோ அந்த வேலையும் உடைத்தவன் மத தரசா சொன்னாங்க சார் ஆனா இன்னைக்கு அந்த சமூக சேவை செய்யறவங்க அப்படி இருக்காங்களான்னு பார்த்தா அது நிச்சயமா கிடையாதுன்னு தான் சொல்லுவேன் உதாரணத்துக்கு சார் போன மாதம் கோயம்புத்தூரில் காந்திபுரத்துலேருந்து உக்கடம் வர பஸ்ஸில் பன்னெண்டு எஃப் அப்படிங்கிற பஸ்ஸில் கரெக்டா ஏப்ரல் முப்பதாம் தேதி ஒன்றரை மணிக்கு நான் அந்த பஸ்ல ஏறினேன் சார் அவர் அந்த பஸ்லேயே நான் பயணித்த பஸ்லேயே ராஜஸ்தான் சேர்ந்த ஒரு ராஜஸ்தான் மாநிலத்தில் சேர்ந்த ஒரு அம்மாவும் சின்ன பையனும் சார் ஒரு நாலு பேக்கை தூக்கிட்டு அந்த பஸ்ல ஏறினாங்க சார் கண்டக்டர் விறுவிறு விறுவிறுன்னு முன்னாடி வந்தாரு எப்படி தெரியுமா உரு உருன்னுட்டே வந்தாரு வந்ததன்னு அந்த அம்மா பாட்டி கேட்டார் வர டிக்கெட் டிக்கெட்டுக்காங்க அப்படின்னாரு அதுக்கு அந்த அம்மாக்கு நம்மளோட தமிழ் பாஷை தெரியல பாவம் முடிச்சுட்டு இருந்தாங்க

சார் அன்னைக்கு நான் செஞ்ச தவிர இனிமேல் நான் சாகர வரைக்கும் சார் என் உயிரே போனாலும் கூட இந்த ஸ்டேட் விட்டு அந்த ஸ்டேட் இல்லை எந்த நாட்டை விட்டு இந்த நாட்டுக்கு நான் தவறு செய்ய விட மாட்டேன் சார் யாருக்கும் முதலிடம் கொடுக்கறதுக்கு நான் விரும்பல சார் நான் நல்லவளா இருந்து எனக்குள்ள இருக்கிற தவறுகளை நான் திருத்திட்டானா நான் நிச்சயமா அந்த நாட்டைய வல்லமை மிக்க ஒரு எதிர்காலத்தை இந்தியாவை உருவாக்கன்னு சொல்லி விடுப்பிறேன் ஐயா மரங்கள் சொல்லுச்சாம் என்னிடம் இன்னொரு சிலுவையை செய்ய போதுமான மரங்கள் இருக்கின்றன உங்களிடம் இன்னொரு இயேசுவை செய்ய போதுமான மனிதம் இருக்கிறதான் ஒவ்வொரு தடவை இயற்கை சீற்றங்கள் உயிர்களை அழிக்க வரும்போதும் மனிதநேயம் தாங்க காப்பாத்திட்டு இருக்கு அப்படிப்பட்ட மனிதநேயம் மிக்க சமூக சேவகர்களுக்கு தாங்க மனசுல முதலிடம் கொடுக்கணும் பண்ணை வயல்ங்கிற கிராமத்துல வசந்தாங்கிற ஒரு பெண்மணி இருக்காங்க அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுங்களா ஏழை விவசாயிங்க காலையில இருந்து அந்தி சாயற வரைக்கும் காட்டுலையும் மேட்டுலையும் கிடந்து கஷ்டப்படுறவங்க அவங்க தூக்கு செட்டியில கஞ்சி ஊத்திட்டு போய் குடிக்கிறத பார்த்து மனசு கஷ்டப்பட்டு இவங்களுக்கு ஒருவேளை சோறாவது போடலாமேன்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு நூறு பேர்த்துக்காவது சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க விவசாயிகளால எல்லாத்துக்கும் உணவு கிடைக்கும் அந்த விவசாயிகளுக்கே உணவு போடுற அந்த அம்மாவோட மனசு எவ்வளவு பெரிய மனசு அவங்க மட்டும் இல்லைங்க திருச்சியில பாலாங்கிற ஒரு பெண்மணி தெருவில் வாழ்ற மனநோயாளிகளுக்காக சமைச்சு எடுத்துட்டு போய் போடுறாங்கங்க எங்கேயோ பார்த்துக்கிட்டு எதையோ உளறிக்கிட்டு இருக்கிற அவங்க அந்த அம்மா போனா மட்டும் வாங்கன்னு கூப்பிட்டு அவங்க கொடுக்கறத வாங்கி சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்றாங்களாமாங்க ஒரு தாய் தன்னோட ரெண்டு குழந்தைகளுக்கு சமைச்சு போடுவா ஆனா அந்த ரெண்டு பெண்கள் ஏழை விவசாயிகளுக்கும் மனநோயாளிகளுக்கும் சமைச்சு போடுறாங்களே அந்த உள்ளங்களுக்கு எல்லார் உள்ளத்திலையும் முதலிட என்ன பொறுத்து வரைக்கும் சார் இன்னைக்கு சமூக சேவை செய்கிறேங்கிற ஒரு அமைப்பின் பேரில் மேலிருந்து கீழே வரைக்கும் சார் பட்டு வேஷ்டி பட்டு சேலை கட்டிட்டு தங்க வளையல் நிறையா போட்டுட்டு கழுத்து நிறைய செயினை போட்டுட்டு தான் சார் வர்றாங்க கேட்டால் கடவுளின் அவதாரம் சொல்கிறாங்க சார் எல்லாம் கடத்தி கொண்டு போய் வித்தோம் வச்சுக்கோங்க இந்தியாவில் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஏழு கணக்குப்படி இருபத்தி நாலு கோடி மக்கள் வறுமையில வாடிட்டு இருக்காங்களே பாருங்க இதோ பாருங்க இந்த இருபத்தி நாலு கோடி வறுமையில வாழ்ந்துட்டு இருக்கிற அத்தனை மக்களோட வறுமையும் ஒழிச்சிடலாம் சார் ஐயா தப்பு பண்ற சமூக சேவகர்களும் இருக்கலாங்க எப்படி நம்ம தேவைகளை தேடி தேடி போய் நல்லதா அடையிறமோ அதே மாதிரி ஒரு நல்ல உண்மையான சமூக சேவகரை கண்டுபிடிச்சு முதலிடம் கொடுத்து அவங்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தோம்னா அந்த வெளிச்சத்துல தப்பு பண்ணவன் கண்ணு கூசுங்கய்யா மனசு மாறுங்கய்யா நிறைகளை தேடி தாங்க குறைகளை போக்க முடியும் நல்லதை வச்சு தாங்க கெட்டதை அழிக்க முடியும் அதனால தாங்க காந்திஜி அகிம்சையை வச்சு அண்ணியை ஆட்சியை ஒழிச்சாரு அன்புனால தான் ஜெயிக்க முடியும்னு உலகத்துக்கே எடுத்து காமிச்ச நாடுங்கய்யா நம்ம நாடு அதனால தான் அன்னை தெரசாவே அங்கிருந்து இங்கே வந்துட்டாங்க போல அன்பு காட்ட இந்த சமூக சேவை செய்யறவங்களே தப்பானவங்கன்னு சொல்றவங்க எப்படி இருப்பாங்க தெரியுங்களா வழியில ஒருத்தன் விழுந்து கிடப்பான் முடியாமயோ அடிப்பட்டோ விழுந்து கிடப்பான் பார்த்துக்கிட்டே போவாங்க அந்த பக்கம் போயின்ட்டு சொல்லுவாங்க வர்ற வழியில் ஒருத்தன் விழுந்து கிடந்தான்ப்பா பார்க்கறவனெல்லாம் பார்த்துட்டே தான் போறான் கூட உதவி செய்யலை மனுஷங்களே இல்லப்பா நேயமே அழிஞ்சு வச்சுப்பான் நீ என்னப்பா பண்ணினேனா நானும் பார்த்துட்டே தான்ப்பா வந்தேன்பாங்க இப்படி இருந்தா எப்படிங்க ஒருத்தவங்க விழுந்து கிடந்தா யாருமே பார்க்க மாட்டாங்கன்னு நினைச்சா யாருமே பார்க்க மாட்டாங்க நான் 4th ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்போ ஸ்கூல் விட்டு வெளியே வந்த ஒரு தாத்தா விழுந்து கிடப்பாருங்க அழுக்கு துணியோட சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் கிடப்பாரு அதை நான் அவருக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு அதுக்கு பேர் சேவையா தொண்டானெல்லாம் அப்போ எனக்கு தெரியாதுங்க